அல்சஃபா ஃபேஷன் நிறுவனம் சார்பில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான FASHION SHOW நிகழ்வு. சென்னை அல்சஃபா ஃபேஷன் நிறுவனம் சார்பில் தென்னிந்தியாவில் உள்ள ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான FASHION SHOW நிகழ்ச்சி அமைந்தகரை பகுதியில் அமைந்துள்ள ஸ்கைஒன் ஷாப்பிங் மாலில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் நமிதா மாரிமுத்து அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு விருதினை வழங்கி கௌரவித்தார். மேலும் இதில் திரைத்துறையை சார்ந்த பல்வேறு பிரபலங்களும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த FASHION SHOWவில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் மிஸ்டர் அல்சஃபா சவுத் இண்டியன் வின்னராக ஷான் கலீடும், மிஸ் அல்சஃபா சவுத் இண்டியன் வின்னராக அம்ருத்தும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். மிஸ்டர் மேரிட் கேட்டகரியில் சுரேஷும் மிஸ்ஸஸ் ஷர்மிளாவும் வின்னராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்.
Everybody together. Beautifully costumed they are.
ஸோ நான் வந்து இந்த அல்ஷஃபா ஃபேஷன் வாக்ல வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து நான் வந்து வாக் பண்ணேன். ஸோ நான் இதுல வந்து ரன்னர் அப் ஆனேன். ஸோ இவர் வந்து வின்னர் மிஸ்டர் சுரேஷ். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ரொம்ப பெருமையா நினைக்கிறோம். Because ஏன்னா வந்து ஆஹ் இந்த ஈவெண்ட் வந்து இதே மாதிரி ஈவெண்ட் வந்து நிறைய ஈவெண்ட் வந்து ஜெனுனா நடக்குது. அந்த ஜெனுனான ஈவெண்ட் நடந்து இதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன பண்ணுவோம்? ஸோ ஏன்னா வந்து நாங்கள் வந்து இப்போ மிஸ்டர் சென்னை, மிஸ்டர் தமிழ்நாடு டைட்டில்லாம் வாங்கியிருக்கோம். இப்போ மிஸ்டர் சவுத் இந்தியா வந்து நாங்கள் வின் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து மிஸ்டர் மிஸ்டர் இந்தியாவுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு பண்ணணும்னு சொல்லி தான் வந்து சையதும் சொல்லியிருக்காரு. அதுக்கு நிறைய விஷயம் வந்து எங்களுக்கு பண்ணாரு. ஸோ சையத்க்கும் thanks. அந்த இந்த ஈவெண்ட்டை வந்து ஆர்கனைஸ் பண்ண எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய thanks. Hopefully we are enjoy today. Thank you so much.
Hello மக்களே, என் பேர் வந்து சுரேஷ். இன்னைக்கு வந்து அல்சஃபா ஃபேஷன் ஷோ வந்துட்டு நடந்துச்சு இங்கே சென்னையில். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து டைட்டில் வின்னராக பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஷோஸ் வந்து ரேண்டமாக இங்கே சில இடத்துல தான் நடக்கும் ஜென்யூனான ஷோஸ். அந்த மாதிரி ஜென்யூனான ஷோஸ் நீங்கள் போங்க, சில ஃபேக் ஷோஸ்லாம் போகாதீங்க. நான் நிறைய ஷோஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். நான் மூணு டைட்டில் ஆல்ரெடி வின் பண்ணியிருக்கேன். இது என்னோட நாலாவது டைட்டில் ஆட் பண்ணுறேன் என்னோட பக்கெட் லிஸ்ட்டில். ஸோ நீங்கள் யாருன்னா ஃப்ரெஷர்ஸ் மாடல்ஸ் இருக்கீங்கன்னா இந்த மாதிரி சையத் சார் நடத்துகிற ஷோஸ் மாதிரி அந்த மாதிரி ஒரு நல்ல ஜென்யூனான ஷோஸ் போங்க. டிசர்வான பர்சன் மட்டும் தான் டைட்டில் அடிக்க முடியும். எனக்குள்ள நிறைய ஃபியர் இருந்துச்சு. But when comes to the announce title, அந்த வின்னர் அந்த runner, I we both feel very proud actually. We deserve for this title. Thank you.
Thank you.
Okay, என் பேர் ஷான் காலித். அஹ் நான் ரெண்டு மாசம் முன்ன முன்னாடி தான் சவுத் இந்தியா சென்னையில நடக்க போகுதுன்னு அஹ் பார்த்தேன். ஸோ அப்போ நான் காண்டாக்ட் பண்ணி ப- அஹ் கேட்டபோது ஓகே, பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நான் இதுக்கு முன்னாடி mister Chennai two thousand twenty த்ரீல ஃபர்ஸ்ட் ரன்னரா இருந்தேன். அதுக்கு முன்னாடி விஎல்வி ஃபேஷன் ஐக்கன்ல ரன்னரப்பா வின் பண்ணேன். ஸோ கண்டிப்பா பெரிய ஒரு அப்டேஷனா இருக்கும் இது வின் பண்ணலாம்னு நினைச்சு அஹ் நினைச்சுதான் நான் அட்டன் பண்றதா அஹ் வந்திருக்கேன் வந்தேன். ஸோ பேசிக்கலி நான் கேரளா. ஸோ அதோ அதான் அந்த கொஞ்சம் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கும் ஜட்ஜ்மெண்ட்ல அந்த மாதிரி எல்லாம் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எல்லாருக்குமே என்ன சொல்றது, ஈக்குவலா ட்ரீட் பண்ணாங்க இங்க. அல்சஃபா ஃபேஷன் ஈவென்ட் சொல்லிட்டு மிஸ்டர் சாய் தான் அதோட எம்டி, டைரக்டர். எல்லாமே எல்லாரையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணாங்க. தேர்ட்டி பிளஸ் மிஸ்டர் கேட்டகரியில தேர்ட்டி பிளஸ் கண்டஸ்டன்ஸ் இருந்தாங்க. ஸோ ரொம்ப டஃபா இருந்தது காம்படிஷன். அதுல தான் அதுல மேரிட் கேட்டகரி, அன்மேரிட் கேட்டகரின்னு சொல்லிட்டு ரெண்டு கேட்டகரி வேற இருந்தது. ஸோ நான் அன்மே அன்மேரிட் கேட்டகரியில வின் பண்ணியிருக்கேன் மிஸ்டர் சவுத் இந்தியா. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ரொம்ப நர்வஸா இருந்தேன். வின் பண்ணதுக்கு அப்புறம் கூட எனக்கு என்ன- எனக்கு எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல என்னோட ஹாப்பினஸ். எல்லாருக்குமே அஹ் என்ன சொல்றது, thanks சொல்லணும். ஏன்னா அவ்வளோ அஹ் ரெண்டு மாசமா இப்ப இதுக்காகவே ரொம்ப ப்ரிப்பேர்ட் ஆகி ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்கேன். ஸோ அதோட ரிசல்ட் தான் இன்னைக்கு கையில கிடைச்சிருக்கு. கண்டிப்பா நீங்க எஃபர்ட் போட்டா குட் ரிசல்ட் தான் கிடைக்கும். அதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் தான் இ- இது. இதையும் அப்டேஷனுக்காக என் லைஃப்ல இருக்கும். Thank you, thank you so much. Support பண்ண எல்லாருக்கும் thanks.